இப்போது அரசாங்கமும் எதிர்கட்சியின் சஜித்தின் ஒரு குழுவும் இணைந்து காணிகளை கொள்ளையடிக்கின்றனர் என தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர் வசந்த சமரசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். இந்த ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்ததற்கான காரணம் ரணில் சஜித் கூட்டணி லஞ்சம் கொடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்களை கவர்ந்து கொள்ளும் விந்தையினை அம்பலப்படுத்துவதற்காகும். பணம் மாத்திரமல்ல, பார் லைசன்ஸ், காணிகள், வீதிகளை புனரமைப்பதற்கான கொந்தராத்து ஆகிய பல்வேறு விதமான லஞ்சம் கொடுக்கப்படுகின்றது. இதுவரையில் மக்கள் பெருந்தோட்ட அபிவிருத்தி சபையின் காணிகளில் பெரும்பகுதியை கொள்ளையடிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. தனி நபர் ஐம்பது ஏக்கருக்கும் அதிகமான காணியை வைத்துக் கொள்ள முடியாது என்ற சட்டம் இருக்கிறது. ஜே ஆர் ஜெயவர்தன இந்த சட்டத்தை பயன்படுத்தி தமது நெருக்கமானவர்களின் காணிகளையும் அரசாங்கத்தின் பெறுமதிமிக்க வளங்களையும் கைமாற்றிக் கொண்டார். லக்ஷ்மண் கிரியல்லவின் மனைவிக்காக ஹந்தானையில் காணியை பெற்றது போல ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்வதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஹபீர் ஹாசிம் உடனான பேச்சுவார்த்தை அண்மையில் இடம்பெற்றது. மக்கள் பெருந்தோட்ட அபிவிருத்தி சபைக்கு சொந்தமான ஹந்தான பெருந்தோட்டத்தில் பனிரெண்டு ஏக்கர் மூன்று ரூட் ஐம்பத்தி மூன்று ஃபேச்சஸ் அளவுடைய காணி தொடர்பான கள்ள வியாபாரம் ஒன்று ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திற்கும் சஜித் பிரேமதாசாவின் எதிர்க்கட்சி குழுவிற்கும் இடையில் இடம்பெற்றுள்ளது. சஜித் பிரேமதாசாவின் பாராளுமன்ற உறுப்பினர்களை ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைத்துக் கொள்வதற்கான ஒரு கள்ள வியாபாரம் இந்த காணி பரிமாற்றம் ஊடாக வெளிப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கடந்த மார்ச் மாதத்தில் கோப் குழுவில் விசாரணை முன்னெடுக்கப்படவிருந்தது. ஆனால் கோப் குழுவை செல்லுபடியற்றதாக்க இடமளித்து குறித்த அறிக்கையை அகற்றுவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் அந்த கடிதங்கள் தேசிய மக்கள் சக்தியிடம் கிடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஹபீர் காசிமின் மகனுக்கு ஹந்தானையில் பனிரெண்டு ஏக்கர் மூன்று ரூட் பதினெட்டு தசம் ஐம்பத்தி மூன்று பேச்சஸ் அளவிலான காணியை கொடுக்கும்படி காணிகள் மறுசீரமைப்பு ஆணைக்குழுவினால் ஜனவசம தலைவருக்கு எழுத்து மூலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்தில் ஜனவசமிடம் இருந்து குறித்த காணி வேறாக்கப்படுகின்றது. அத்துடன் அந்த காணியை பரிமாற்றிக் கொள்வது தொடர்பான விடயங்கள் அம்பலமானதால் ஹபீர் காசிமுக்கு இந்த கொடுக்கல் வாங்கலை நிறைவு செய்து கொள்ள இயலாமல் போனது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு காணிகள் மறுசீரமைப்பு ஆணைக்குழு சட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முன்பிருந்த நிலைமையை முன்வைத்து ஹபீர் ஹாசிம் இந்த டீலை பேசியுள்ளார். தனக்கு கிடைக்க வேண்டிய காணியின் ஒரு பகுதியை மகனுக்கு கொடுக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். காணிகள் மறுசீரமைப்பு ஆணைக்குழுவிற்கு சொந்தமான மிக முக்கியமான கடிதங்கள் தற்போது காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹபீர் ஹாசிம் மூலமாக தனது மகனான எம் எச் எம் எம் ஹபீரின் பெயருக்கு காணியை மாற்றித் தருமாறு கேட்டுக்கொண்ட எல்லா விவரங்களும் எங்களிடம் உள்ளது.
இந்த இடத்தில் இருப்பது நிர்ணயித்துக் கொள்ளுவதைப் போல் பாசாங்கு செய்து ஜனவசமுக்கு சொந்தமான காணிகளை அரசியல்வாதி ஒருவர் கொள்ளை அடித்தமையாகும். கடந்த காலத்தில் அரசாங்கத்தின் நண்பர்களுக்கு காணிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. இப்போது இடம்பெறுவது அரசாங்கமும் எதிர்க்கட்சியின் ஐக்கிய மக்கள் சக்தி பிரிவும் ஒன்று சேர்ந்து காணிகளை கொள்ளையடிப்பதாகும். கடந்த காலத்தில் பார் லைசன்ஸ் பகிர்ந்து கொள்ளல், செட் பகிர்ந்து கொள்ளல், பஸ் போமிட் பகிர்ந்து கொள்ளல் மேற்கொள்ளப்பட்ட விதத்திலேயே இந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கந்தானையில் ஜனசவசமுக்கு சொந்தமான தோட்டத்தின் நடுவில் நாற்பத்தைந்து ஏக்கர்களை தனியார் கம்பெனி ஒன்றுக்கு கொடுக்க தயார் நிலை காணப்படுகின்றது. கந்தான தோட்டத்தின் நடுவில் தோட்டம் ஒன்று தனியார் கம்பெனி ஒன்றுக்கு உரித்தாகியுள்ளது என கூறி இந்த கள்ள வியாபாரத்தை மேற்கொள்ள தயாராகி வருகிறார்கள். அதே போலவே பலவிதமான மாதிரிகளை கடைபிடித்து இப்பொழுது அவர்கள் இரண்டாக பிரித்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலுக்கு பணம் தேடிக்கொள்வதற்காக கில்டன் ஹோட்டல், கோம்ஃபர சிறைச்சாலை இருந்த காணி என்பனவற்றை விற்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளார்கள். அரசாங்கம் மாத்திரமல்ல, தாம் எதிர்க்கட்சியினரே என கூறிக்கொண்டு இதுவரை முன்னெடுத்து வந்த கள்ள வியாபாரங்கள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்தலை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் அம்பலப்படுத்திய இந்த தகவல்கள் சம்பந்தமாக சீக்கிரமாக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வோம். அதே போலவே இந்த ஊழல்கள் பேர்வழிகளை ஒரே வரிசையில் வைத்து தோற்கடிக்க தேசிய மக்கள் சக்தியுடன் கைகோர்த்துக் கொள்ளுமாறு ஊழலுக்கு எதிரான முற்போக்கான மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.